வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய வேதாத்திரிய சிந்தனை ஒரு உயர்ந்த ஒரு வாழ்வின் ஒரு உச்ச நிலையில் சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை. இப்போ இதை சிந்தனை என்று நாம் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இதனுடைய தலைப்பு என்ன? அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள். இப்போ எண்ணம் என்பது என்ன, சிந்தனை என்பது என்ன என்பதை நாம் இந்த இடத்தில் சிந்தித்து உணர வேண்டியதாக இருக்கிறது. எண்ணம் என்பதற்கு ஆங்கிலத்திலே Thought என்று சொல்லுகிறோம். சிந்தனை என்பதற்கு Thinking என்று சொல்லுகிறோம். இப்போ எண்ணம் என்பது தானாக தோன்றுகிறது என்று நமது அனுபவம் நமக்கு அதை உரைக்கிறது. அது தானாக தோன்றுகிறது என்று சொன்னாலும் அது எங்கிருந்து வருகிறது, எது எண்ணமாக வருகிறது என்பதையெல்லாம் இந்த உலகிற்கு மிகவும் எளிமையாக விளக்கி சொன்னது வேதாத்திரியம். vethathiri maharishi அவர்களது தத்துவங்களிலே இந்த எண்ணம் ஆராய்தல் என்பது அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. அடிப்படை என்று மட்டும் சொல்ல முடியவில்லை, முழுமையான தத்துவமாக இருக்கிறது. எண்ணம் என்பது நமது வாழ்க்கையின் அனுபவங்களின் பதிவுகள் தான் எண்ணமாக வருகிறது என்பது maharishi அவர்களுடைய தெளிவான ஒரு தத்துவம். நம்மிடம் பதிவாக இல்லாதது எதுவுமே எண்ணமாக வராது. அப்படி என்று சொன்னால் நாம் ஏற்கனவே செய்த செயல்கள், சொன்ன சொற்கள் நம்மிடம் பதிவாக இருந்து அது எண்ணமாக மலர்கிறது. சரி, இப்போ அந்த வரக்கூடிய எண்ணங்கள் எதற்காக வருகிறது?
என்று பார்த்தால், அது ஒன்று செயலாகவோ சொல்லாகவோ சொல்லாகவோ செயலாகவோ மாறுவதற்காக வருகிறது என்பது ஒன்று. maharishi அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், எண்ணமே சொல்லாகவும் செயலாகவும் மாறுகிறது என்று. இப்போ ஒன்று சொல்லாகவும் செயலாகவும் மாறுவதற்காக வருகிறது, இன்னொன்று அது நம்மை விட்டு வெளியேறுவதற்காக வருகிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். எண்ணம் தோன்றுகிறது, இப்போ அதை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றவில்லை என்று சொன்னால் அது நம்மிடமிருந்து விலகி சென்று விடுகிறது. அப்ப இந்த இடத்துல அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள் என்று இன்றைக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறோம். அப்ப அலட்சியம் செய்தல் என்றால் என்ன என்றால், இந்த எழக்கூடிய எண்ணங்களை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றவில்லை என்று சொன்னால் அது நம்மிடமிருந்து அலை இயக்கத்தின் அடிப்படையிலே அது தானாக வெளியேறி விடுகிறது. அவ்வாறு சொல்லாக செயலாக மாற்றாமல் இருந்தால் அதர்தான் அலட்சியம் செய்தல் என்று நாம் இதை புரிந்து கொள்கிறோம். அது வருகிறது, அதை அலட்சியம் செய்கிறோம் என்று சொன்னால் அதை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றவில்லை. இப்பொழுது பாருங்கள், இதை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றுவதற்காகத்தான் அந்த எண்ணம் என்பது சிந்தனையாக மாறி அதன் பிறகுதான் சொல்லாகவோ செயலாகவோ மாறும். அப்ப எண்ணம் சிந்தனை இந்த இரண்டுல எண்ணமில்லாத சிந்தனை என்று இல்லை, ஆனால் சிந்தனை இல்லாத எண்ணம் என்று உண்டு. பொதுவாக அந்த Thought அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும், வெளியேறிக்கொண்டே இருக்கும். அது அந்த எண்ணம் என்பதுதான் சிந்தனையாக மாறுகிறது. எதற்காக சிந்தனையாக மாற்றுகிறோம் என்று சொன்னால், அந்த சிந்தனை தான் சொல்லாகவோ செயலாகவோ மாறும். இந்த இடத்துலதான் வேதாத்திரியம் ஒரு உயர்ந்த தத்துவத்தை கொடுக்கிறது. என்ன கொடுக்கிறது? இதில் எந்த எண்ணத்தை சொல்லாக செயலாக மாற்ற வேண்டும் என்று ஒரு தெளிவும் விழிப்புணர்வும் நமக்கு வேண்டும். இந்த ஒரே ஒரு விழிப்புணர்வு மட்டும் மனிதனுக்கு வந்துவிட்டால் உலக அமைதி என்பது உடனடியாக சாத்தியம் என்பதுதான் வேதாத்திரியத்தில் நாம் இதுவரை உணர்ந்த உணர்வாக இருக்கிறது. அப்ப எதை எண்ணமாக அதான் எந்த எண்ணத்தை சொல்லாக செயலாக மாற்ற வேண்டும், இதற்காகத்தான் எண்ணம் ஆராய்தல் என்ற ஒரு அரிய பயிற்சியை maharishi கொடுத்தார்கள். அதற்கு உதவியாக என்ன செய்தார்கள்? அந்த எண்ணம் தோன்றுகிற வகைகளை ஆறு வகையாக பிரித்தார்கள். அந்த ஆறு வகையாக பிரித்து உணரும் பொழுதுதான் அதை ஆய்வு செய்வதற்கு நமக்கு வசதியாக இருக்கும் என்று இந்த தத்துவங்களை மிக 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 எளிமைப்படுத்தி ஒரு பாமர மனிதனும் இதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கொடுத்ததுதான் வேதாத்திரியத்தின் தனிச்சிறப்பாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல பாருங்க, தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்று ஆறாக பிரித்தார்கள். இதுல maharishi அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள்? தேவையின் அடிப்படையிலும் தெய்வீகத்தின் அடிப்படையிலும் வரக்கூடிய எண்ணங்கள் என்பது நல்ல எண்ணங்கள் மட்டுமே, நூறு சதவீதம் நல்ல எண்ணங்கள் மட்டுமே என்று சொல்லுகிறார். அப்ப அதை என்ன செய்யணும்? அதை சொல்லாகவோ செயலாகவோ, செயலாக செயலாக மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். அதாவது மாற்றிக்கொள்ளலாமா, மாற்ற வேண்டுமா என்று ஒரு கேள்வியை நாம் இந்த இடத்துல சிந்தனைக்காக எடுத்துக்கொண்டால், மாற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் இந்த உடல் உயிர் இணைப்போடு வாழ முடியாது. நமது யோகத்திலே முதல் இணைப்பு என்பது உடல் உயிர் இணைப்பு தான். அந்த இணைப்பு சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். சரி, இப்ப தேவைகள் என்ற அடிப்படையில் வரக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக செயலாக மாற்ற வேண்டும். சரி, இந்த தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம் என்று சொல்லுகிறீர்களே, அது என்ன என்று maharishi அவர்களிடம் அதை விளக்க கேட்கும் பொழுது, தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களும் தேவையின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்கள் தான். இது நிறைய vethathiri அன்பர்களும் ஆசிரியர்களுமே இதை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. அதுவும் தேவையினால் வரக்கூடிய எண்ணங்கள் தான். சாதாரணமாக தேவையின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணம் என்பது நம்முடைய தேவை, யாருக்கு எண்ணம் வந்து சிந்தனை செய்கிறோமோ அவருடைய தேவை. தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம் என்று சொன்னால், இந்த சமுதாயத்தில் நம்மை அடுத்து மற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, மக்கள், சமுதாய மக்கள், அவர்களுடைய தேவை.
அப்ப நம்முடைய தேவை என்று எண்ணம் வந்தாலும் அது நிறைவேற்றப்பட வேண்டும், செயலாக மாற்றப்பட வேண்டும். சமுதாயத்தில் தேவை என்று எங்கிருந்தாலும் அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு உரிய செயலை செய்ய வேண்டும். அதற்குரிய எண்ணம் தான் இந்த தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம். அப்ப தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணம் என்பது முழுக்க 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 ஈகை, தர்மம், தொண்டு, சேவை என்ற அடிப்படையில் வரக்கூடிய எண்ணமாக இருக்கிறது. அப்ப இங்கேயும் தேவையின் அடிப்படையில் தான் அந்த ஈகை, தொண்டு, சேவையெல்லாம் செய்ய வேண்டுமே தவிர தேவையை மீறி செய்யக்கூடாது. அப்ப இந்த இடத்துல அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள் என்று சொன்னால் இந்த இரண்டு எண்ணங்கள் மட்டும்தான். அப்ப அதை செயலாக மாற்ற வேண்டும். மற்ற நான்களையும் என்ன பண்றது அப்படின்னா, அதுல அது நன்மையா தீமையா என்று சிந்தனை செய்து ஆய்வு செய்து அது நன்மையாக இருந்தால் செயலாக மாற்ற வேண்டும், அது தீயதாக இருந்தால் செயலாக மாற்றக்கூடாது. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றோம்? செயலாக மாற்றாமல் விடுகிறோம். அப்படின்னா என்ன பண்றோம்? அந்த எண்ணத்தை அலட்சியம் செய்கிறோம். அப்ப அலட்சியம் செய்யக்கூடிய எண்ணங்கள் எது? தீய எண்ணங்கள். நமக்கோ பிறருக்கோ துன்பத்தை விளைவிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா, அவை அலட்சியம் செய்யப்பட வேண்டிய எண்ணங்கள். ஆனால் தேவைகளை நிறைவு செய்ய வேண்டிய எண்ணங்கள் என்பது அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணங்கள். இப்ப சாதாரணமாக என்ன சொல்லுகிறோம்? இப்ப எண்ணம் வருகிறது, அதை செயலாக மாற்றுவது என்பது சிந்தனை. இப்போ இந்த இடத்துல நல்லதையெல்லாம் புறத்தில் செயலாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். புறத்திலே செயல் செய்கிறோம் அல்லவா, அந்த செயல் இந்த எண்ணத்தின் அடிப்படையில் செயல் வருகிறது. நல்லதையெல்லாம் நம்ம செயலாக மாற்றிக்கொள்கிறோம். எது நல்லது? இது இன்னைக்கு சமுதாயத்துல பெரிய குழப்பமாக இருக்கிறது. அவரவர் என்ன சொல்லுகிறார்கள்? நான் என்னவெல்லாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் நல்லது. அப்படித்தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. பெரிய ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை எப்படிப்பா நல்லதுன்னு சொல்றேன் அப்படின்னா, அது எனக்கு நல்லது என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு சமுதாயத்துல அப்படிதான் இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பார்க்கணும். தனக்கோ பிறருக்கோ அது யாருக்கு துன்பம் விளைவித்தாலும் அது நல்லதில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு சமுதாயத்துக்கு உணர்த்த முடியாமல் இருக்கிறோம். உணர்த்தப்படாமல் இருக்கிறது இந்த சமுதாயம். இன்றைய சமுதாய சீர்கேடுக்கு இதுதான் முக்கியமான காரணம். அப்படி என்றால் எது நல்லது என்று அதை செயலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிந்தனை செய்தால் தேவையின் அடிப்படையில் இருப்பதுதான் நல்லது.
தேவையை மீறியது அனைத்தும் நல்லது அல்ல, கெட்டது, அலட்சியப்படுத்த வேண்டியது. அப்ப தேவை என்பது நாம் அலட்சியப்படுத்தக்கூடாத எண்ணங்கள். இப்ப பாருங்க, இந்த ஆன்மீகத்தில் உயர்ந்த இடத்திலே அந்த ஆன்மீகத்தின் உச்சம் எங்கு நம்மை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால், தொண்டு, ஈகை, தர்மம், சேவை என்ற அடிப்படையில் நமது எண்ணங்களும் செயல்களும் இருக்கக்கூடிய அளவுக்கு மலர்ந்தால்தான் அங்கு ஆன்மீகத்தில் நாம் உயர்ந்திருக்கிறோம் என்று பொருள். இப்போ நாம இப்ப பொதுவாக இப்பொழுது தேவைகள் என்ற அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்களை யாரும் அலட்சியம் செய்வதில்லை, அதை நிறைவேற்றி விடுகிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. என்ன என்று சொன்னால், தேவையை தேவையின் அளவில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுது சமுதாயத்தில் தேவையை தேவைக்கு மீறி அளவு மீறி அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பொதுவாக பார்க்கிறோம். அப்ப அந்த அளவு மீறுதல் என்பதும் தவறு என்று maharishi அவர்கள் விளக்குகிறார்கள். அப்ப vethathiri என்ன சொல்கிறது? தேவை நிறைவு செய்யப்பட வேண்டும், அலட்சியம் செய்யக்கூடாது. ஆனால் அது அதிகமாகவும் அனுபவம் செய்யக்கூடாது. அதிகமாக அனுபவம் செய்தால் அது நமக்கே துன்பமாக மாறிவிடும். இந்த இடத்துல பாருங்க, maharishi எந்த அளவுக்கு இதை நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சிந்தனை செய்து பாருங்கள். நமது தேவை நிறைவேறிய உடன் அடுத்து அந்த எண்ணம் தெய்வீகம் என்ற எண்ணமாக மாறிவிடும். இது இயற்கை. ஏன் என்று சொன்னால், எல்லாருக்குள்ளவும் அந்த அறிவாகிய தெய்வமாகிய அந்த இயற்கை அனைவருக்குள்ளும் இருக்கிறது அல்லவா, அன்பும் கருணையுமாக. அப்ப என்ன ஆகுது? நமது தேவை நிறைவேறியவுடன் அது எண்ணம் தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எண்ணம் தெய்வீகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எண்ணமாக மாறிவிடுகிறது மாறிவிடுகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த பிறருடைய தேவையை பூர்த்தி செய்வது என்ற நிலைக்கு மாறிவிடுகிறது. அப்படி மாறிவிட்டால் அது ஈகையாக தர்மமாக மாறிவிடும் மாறிவிடும். இப்போ என்ன சமுதாயத்தில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த தேவையின் அடிப்படையில் எண்ணம் செயலாக மாறி நிறைவு செய்த பிறகு அது தெய்வீகமாக மாறுவதில் அலட்சியம் இருக்கிறது. அதை செய்வது குறைந்து கொண்டு வருகிறது. இப்பொழுது நமது நமது தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஈகை தர்மம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது.
அப்ப அதை அலட்சியம் செய்கிறோம். தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணத்தை அலட்சியம் செய்கிறோம். இது எதுக்கு நாம எதுக்கு போய் அந்த அவங்க தேவையை நிறைவு செய்யணும்? அப்ப என்ன செய்ய போற? அதை மீறி இருக்கக்கூடிய பொருளையும் அதை மீறி இருக்கக்கூடிய காலத்தையும் என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டால், அது என்னுடைய தேவையை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை செய்ய போகிறேன் ஒன்று, அல்லது எனது சந்ததியினுடைய தேவைக்காக நான் அதை பதுக்கி சேர்த்து வைத்துக் கொள்கிறேன். இந்த இரண்டில் தான் இப்பொழுது மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படி பதுக்கியதுதான் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி. இந்த பதுக்குவதற்காகத்தான் இப்பொழுது மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். எங்கு வியாபாரம் தொழில் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறான். எதற்கு? தேவையை நிறைவு செய்து கொள்ள இல்லை, அந்த சந்ததிக்காக அதை பதுக்கி வைப்பதற்காக. இன்னும் மிகவும் நாம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய இடம் என்ன என்று சொன்னால், நாங்கள் தொண்டு செய்ய வருகிறோம், சமுதாயத்துக்கு சேவை செய்ய வருகிறோம் என்று வரக்கூடிய தலைவர்கள் பொறுப்பாளர்கள் கூட என்ன செய்கிறார்கள்? அங்கிருந்து கொண்டு தனது சந்ததியின் தே தேவைக்காக இப்பொழுதே கோடி கோடியாக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். தொண்டு செய்யக்கூடிய இடத்தில் கூட தொண்டு தொண்டாக இல்லை. அப்ப என்ன ஆயிடுச்சு? தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணத்தை செய்யக்கூடிய செயலாக மாற்றக்கூடிய இடத்தில் கூட அங்கு என்ன ஆகிறது? அங்கு அந்த பொருளை பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய நிலைக்கு மனிதன் இப்பொழுது மிகவும் அதாவது குறுகிய நிலையில் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் வேதாத்திரிய தத்துவத்தில் இந்த எண்ணம் ஆராய்தல் என்ற தத்துவம் மிக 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 விரிவாக விளக்கமாக விளக்கப்பட்டால் ஒழிய அது நடைமுறையில் இந்த மாற்றம் வரவே வராது. ஆனால் இந்த எண்ணம் ஆராய்தல் என்பதை மட்டும் சிந்தனை செய்ய முடியாது. இது நடைமுறையில் சாத்தியமாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு செயல் விளைவு தத்துவமும் கர்மவினை தத்துவமும் தெளிவாக நமக்கு உணர்த்தப்பட வேண்டும். அந்த செயல் விளைவு கர்மவினை தத்துவத்தை ஏற்றுக்கொள்வது எப்பொழுது மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், அங்கு காந்த தத்துவமும் அலை இயக்க தத்துவமும் நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தால்தான் இதை அவர் ஏற்றுக்கொள்வார். ஆக வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், ஆஹ் கர்மவினை தத்துவம், இந்த நான்கு தத்துவங்களோடு இந்த எண்ணம் ஆராய்தல் என்ற ஒரு பயிற்சியை செய்து அதில் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாத எண்ணங்கள் என்பதில் இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு மற்றபடி துன்பம் தரக்கூடிய எல்லா எண்ணங்களையும் நாம் அலட்சியம் செய்ய வேண்டும் என்பதை இன்றைய சிந்தனையில் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. பொதுவாக வரக்கூடிய எண்ணங்களை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று சில இடங்களில் சொல்லப்படுகிறது.
புறத்தில் செய்யக்கூடிய செயல்களை மட்டும் செய்யுங்கள், அகத்தில் நாம் எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மால் செய்ய முடியாது என்பது என்பது உண்மை. இது maharishi அவர்கள் அதை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அகத்தில் எதையும் மாற்ற முடியாது என்பதை maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் எந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நமது vethathiri அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அடக்க முயன்றால் அலையும், அறிய முயன்றால் அடங்கும், இந்த ஒரு வார்த்தை போதும். அப்ப அந்த இடத்துல என்ன சொல்றாரு, இதை ஒரு கெட்ட எண்ணம் வந்தாலும் கூட இது வரக்கூடாது என்று அதை நீங்கள் அடக்கினீர்கள் என்று சொன்னால் அது அடங்காது. அப்படி சங்கல்பம் செய்ய சொல்லவில்லை. எண்ணமாராய்தலில் maharishi அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பயிற்சியில் எண்ணத்தை அடக்க சொல்லவில்லை, அதை செயலாக மாற்றாமல் அலட்சியம் செய்யுங்கள் என்றுதான் சொல்றார். அப்ப இந்த இடத்துல நல்ல நம்ம தெளிவு வர வேண்டும். கெட்ட எண்ணங்கள் என்று சொன்னால் அதை அலட்சியம் செய்ய வேண்டும், நல்ல எண்ணங்கள் என்று சொன்னால் அலட்சியம் செய்யக்கூடாது. அப்ப நல்ல எண்ணங்கள் என்று அலட்சியம் செய்யக்கூடாத எண்ணம் என்பது என்ன என்றால், நூறு சதவீதம் தேவையினாலும் தெய்வீகத்தினாலும் வரக்கூடிய எண்ணத்தை அலட்சியம் செய்யக்கூடாது. அதில் இன்றைய சிந்தனையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன, தெய்வீகத்தினால் வரக்கூடிய எண்ணங்களை அலட்சியம் செய்கிறோம், அதை நீங்கள் செயலாக மாற்றி பாருங்கள். நமது தேவை மீறுவதும் நின்றுவிடும். நமது சந்ததிக்காக சேர்த்து வைக்கக்கூடிய சேர்த்து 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 வைத்து சஞ்சித கர்மமாக கொடுத்து கொண்டிருக்கிறோமே, அதுவும் குறைந்துவிடும். நாமும் துன்பமற்ற வாழ்க்கை வாழ வாழ முடியும், நமது சந்ததிகளும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற அடிப்படையில் இன்றைய சிந்தனை ஒரு உயர்ந்த சிந்தனை. இந்த சிந்தனையை நமக்கு அளித்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது பாதம் பணிந்து நாம் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.